ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 3ஆம் திருமொழி 7வது பாசுரம் திருப்புல்லாணி பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? பரவி நெஞ்சே தொழுதும் கெழு போய் அவன் பாலமாய் இரவும் நாளும் இனி கண்துயிலாது இருந்து என் பயன் விரவி முத்தம் நெடுவன் மணல் மேல் கொண்டு வெண்திரை புரவி என்ன புதம் செய்து வந்துந்து புல்லாணியே. பரவி நெஞ்சே தொழுதும் கெழு போய் அவன் பாலமாய் இரவும் நாளும் இனி கண்துயிலாது இருந்து என் பயன் விரவி முத்தம் நெடுவன் மணல் மேல் நெடு வெண் மணல் மேல் கொண்டு வெண்திரை புரவி என்ன புதம் செய்து வந்துந்து புல்லாணியே. நெஞ்சே அப்படின்னு கூப்பிடுற மனசு மனசோட தான் பேசுகிறார். இரவும் நாளும் கண்துயிலாது இருந்து என் பயன். இப்படி ராத்திரி பகலாக முழிச்சுட்டு இருந்து என்ன பிரயோஜனம்? தூங்காமல் இருந்துக்காவ. இரவும் நாளும் என்னை கண்துயிலாது இருந்து என் பயன், என்ன பிரயோஜனம் இப்படி ராத்திரி பகலாக முழிச்சுட்டு இருக்கிறதுல நெஞ்சு. இப்போ அவர் சொல்கிறார், இப்போ ஊரை பற்றி சொல்கிறார். விரவி முத்தம் நெடுமண் மணல் மேல் கொண்டு வெண்திரை புரவி என்ன புதம் செய்து வந்துந்து புல்லாணியே. அப்படின்னா புரியுது உங்களுக்கு? முத்தம் அது இப்படி விரவி, விரவினா விலாசமாக இருக்கிற, பறந்து கிடக்கிற, நெடு வெண்மண் மேல் நீண்டதாக இருக்கிறது. பீச்சை கற்பனை பண்ணிக்கோங்க. நெடு வெண் வெள்ளையாக இருக்கிறது, அந்த மணல் மேலே என்ன பண்ணுறது? வெண்திரை வெண்மேல் வெண்திரை, வெண்திரைன்னா வெள்ளையான அலைகள். புறவி என்ன புதம் செய்து, புறவி என்ன புதம், புறவின்னா குதிரை, புதம் செய்துன்னா குதிரை மாதிரி தாவி தாவி வருதான் அலை. எவ்வளோ அழகாக இருக்க பாருங்க. வெண்திரை புறவி என்ன புதம் செய்து முத்தம் கொண்டு வந்துந்து புல்லாணியை. முத்தம் இருக்காங்க, முத்துக்களை கொண்டு வந்துந்து புல்லாணியே கொண்டு வந்து சேர்க்கறது கரையில். கற்பனை பண்ணிக்கோங்க. பொதுவான அர்த்தம் சொல்லியிருக்கேன். விலாசமாக இருக்கிற நீண்ட வெண்மையான மலர் பரப்பின் மேல் கடலில் இருக்கிற வெண்திரைன வெளுப்பான அலைகள் குதிரையைப் போல தாவி தாவி வந்து முத்துக்களை மணல் மேல் கொண்டு வந்து வந்து சேர்க்கின்ற புல்லாணியே அப்படின்னு அர்த்தம் பண்ணிங்க. புரியுறதுன்னு நினைக்கிறேன். விரவி முத்தம் விடுமண் மணல் மேல் கொண்டு வெண்திரை புறவி என்ன புதம் செய்து, குதிரை போல தாவி தாவி வந்து மண்மேல் முத்தம் வந்துந்து புல்லாணியே, முத்துக்களை கொண்டு வந்து சேர்க்கின்ற புல்லாணியே. அந்த ஊருக்கு அவன் பாலமாய், அவன் பாலமாய், அவன் அவன் பால் அப்படி சொன்ன அவன் பாலமாய்னா அவனே நமக்கு சொந்தமாக, அவனோட நமக்கு சம்பந்தப்படுத்திக்கிறது, ஈடுபட்டவர்களாக இருப்போம். அவனே பாலமாய், அவனையே நமக்கு ஈடுபாடாக கொண்டு நாம் என்ன போவோம்? பரவி தொழும், போய் அவனை போய் சேவிப்போம். எழு, முழிச்சுக்கோ, வா என்னோட கூட அப்படின்னு சொல்கிறார். எப்படி சொல்கிறார்? அவன் பாலமாய் பரவி தொழும் எழு அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். எல்லா வார்த்தையும் சொல்லிட்டேன் உங்களுக்கு. பொதுவான அர்த்தம் என்னன்னா, நெஞ்சே ராத்திரி பகலாக நம்ம தூங்காமல் இருந்து என்ன பிரயோஜனம்? அவன் வீற்றிருக்கிற திருப்புல்லாணிக்கு போவோம். அந்த இடத்துல என்ன பண்ணுறது? அலைகள், கடல் அலைகள் குதிரை மாதிரி தாவி தாவி வந்து முத்துக்களை மணல் மேல் கொண்டு வந்து சேர்க்கின்றன. அந்த இடத்துல அவனே பாலம், அவன் பாலமாய் அவனோடு முழு ஈடுபாடுடன் நாம் சென்று பரவி தொழும், பரவி தொழும் கூட சொல்லிக்கலாம், பரவி தொழும் அவனை துதித்து வணங்குவோம் எழு அப்படின்னு நெஞ்ச கூப்பிடுறார். கிளம்பு என்னோட அப்படிங்கிறார். புரியுதுன்னு நினைக்கிறேன். பாசனம் முழுசாக படிக்கலாமா? பரவி நெஞ்சே தொழுதும் எழு போய் அவன் பாலமாய் இரவும் நாளும் இனி கண்டுயிலாது இருந்து என் பயன் விரவி முத்தம் விடு நெடுவண் மணல் மேல் கொண்டு வெண்திரை புரவி என்ன புதம் செய்து வந்துந்து புல்லாணியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.